அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. சர்வதேச மருத்துவர் எலிசபெத் ஹெலன் பிளாக்பர்ன் அவங்களுடைய பிறந்த தினம் இன்று. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த உயிரியல் ஆய்வாளரும் மருத்துவத்துக்கான நோபல் பரிசு வென்றவருமான எலிசபெத் ஹெலன் பிளாக்பர்ன் அவங்களுடைய பிறந்த தினம் இன்று. ஆஸ்திரேலியா தாஸ்மானியா தீவின் ஹோபர்ட் என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் பிறந்தார். பெற்றோர் மருத்துவர்கள் மருத்துவர்களாக பணி செய்தனர். இதனால் குழந்தை பருவத்திலிருந்தே இவருக்கு அறிவியலில், குறிப்பாக உயிரியலில் ஆர்வம் பிறந்தது. சிறுவர்களுக்கான அறிவியல் புத்தகங்களை ஆர்வத்துடன் படித்து வந்தார். குறிப்பாக சிறுமியாக இருந்த பொழுது மேரி கியூரியின் வாழ்க்கை வரலாற்று நூலை மீண்டும் மீண்டும் படித்தார். அறிவுக்கூர்மை மிக்க மாணவியான இவர் பள்ளியில் படிக்கும் பொழுது பியானோ வாசிக்க கற்றுக்கொண்டார் கற்றுக்கொண்டார். ஆனால் அறிவியலின் தாகம் இவரை விஞ்ஞான ஆய்வுகளில் மூழ்க வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மெல்பர்ன் பல்கலைக்கழகத்தில் உயிரி வேதியியல் பயோகெமிஸ்ட்ரியில் பட்டப்படிப்பை எடுத்து முதுகலை பட்டமும் பெறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் இங்கிலாந்து சென்ற இவர் அங்கு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பாக்டீரியா பேஜ் என்ற வைரஸ் குறித்து ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு முனைவர் பட்டம் பெற்றார். வைரஸ்களை தாக்கி அழிக்கும் பாக்டீரியங்களுக்கு பாக்டீரியா பேஜ் என்ற பெயர். அதில் எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, நீங்கள் சரியாக படிச்சுக்கோங்க. பாக்டீரியா பேஜ்னா பாக்டீரியா பேஜ் பற்றி வைரஸ் குறித்த ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு முனைவர் பட்டம் பெற்றார். அமெரிக்க ஏல் பல்கலைக்கழகத்தில் குரோமோசோம்கள் அவற்றின் அமைப்புகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மரபணு செல்களின் உறுதித்தன்மைக்கு காரணமாக இருக்கும் டெலோமியர் என்ற முனை முனைக்கூறுகளின் தோற்றம் மற்றும் செயல்பாடுகள் குறித்த ஆய்விலும் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் மூலக்கூறு உயிரியல் துணை பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். அங்கு டெலோமியர் குறித்த தனது ஆராய்ச்சிகளை தொடர்ந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் இவரும் இவரது உதவியாளர் கரோல் டபிள்யூ கிரைடல் என்பவரும் டிஎன்ஏவில் இருக்கும் புதிய டெலோமியர்களை ஒன்றிணைத்து அவற்றின் நீள அகலங்களை கட்டுப்படுத்தும் டெலோமெரிஸ் என்ற என்சைமை வெற்றிகரமாக பிரித்தெடுத்தார். இந்த அபாரமான கண்டுபிடிப்பு உலகம் முழுவதும் உள்ள உயிரியலாளர்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்தது. இதனால் ஆராய்ச்சியாளர்களுக்கு டிஎன்ஏக்கள் டிஎன்ஏக்களை பற்றிய தெளிவான புரிதல் ஏற்பட்டது. மரபணு செல்களின் சிக்கலான செயல்பாடுகளையும் அவற்றின் மர்மமான இரட்டிப்பாக்கும் தன்மையையும் புரிந்து கொள்ளவும் வழிவகுத்தது. இந்த தன்மையை கட்டுப்படுத்துவதற்கான செயற்கை டெலோமியர்களை உருவாக்கவும் இந்த கண்டுபிடிப்பு தூண்டுதலாக தூண்டுகோலாக அமைந்தது. டெலோமியர் என்சைம்களை பிரித்தெடுத்த இந்த வரலாற்று சிறப்புமிக்க சாதனை இவருக்கு சர்வதேச அளவில் அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தது. நுண் உயிரியலுக்கான எல்லி எல்லி மன்னிக்கவும் எல்லி லில்லி என்ற விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் இவருக்கு வழங்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் யூஜிஎஸ்எஃப் நுண்ணுயிரியல் மற்றும் நோய் தடுப்பியல் பிரிவில் பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அந்த துறை தலைவராகவும் பணியாற்றினார். இதன் மூலம் இந்த பல்கலைக்கழக வரலாற்றிலேயே இந்த பதவியை அலங்கரித்த முதல் பெண்மணி என்ற புகழை பெற்றார். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தனது குழுவைச் சேர்ந்த கரோல் கீரட்டை கிரைட்டர், ஜாக் டொஸ் ஜோஸ்டாக் ஆகியோருடன் இணைந்து மருத்துவத்துக்கான நோபல் பரிசை வென்றார். ஆராய்ச்சிகள், பேராசிரியர் பணியோடு டெலோமியர்கள் மற்றும் புற்றுநோய் குறித்து இடைவிடாமல் உரையாற்றுவதிலும் கருத்தரங்குகள் நடத்துவதிலும் முனைப்புடன் ஈடுபட்டுள்ளார் என்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எழுதப்பட்ட இந்த புத்தகம் தெரிவிக்கிறது. தற்போது உயிரோடு இருக்கிறாரா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.